இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடு. ஓகேங்களா? இது என்ன இது என்ன ரகமாக? கதிரி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கதிரி. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடி மாதிரியே காய்க்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் என் கையில் இருக்கிறது நாலே செடி தான். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது அதிகமாக இருக்குமா? ஆமாம், இரநூத்தம்பது காய் இருக்குமா? அதில் இருக்கும் ஒரு முந்நூறு காய் கிட்டே இருக்கும். வெறும் நாலே செடி தான். இதுவே நாட்டு காயின்னு வச்சுக்கோங்களேன், நாலு காய்க்கு வந்து நாற்பது காய், நாலு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது காய் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடு கதிரி ரகம். கதிரி ரகம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காய்க்குது. இப்போ தான் நாங்கள் முத முறையாக இதை ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே தான். ஆனால் நல்ல அடர்த்தியாக முளைக்க மாட்டுது. ஆனால் மொ முளைஞ்சது வரைக்கும் நல்லா ப படர்ந்து நல்லா அந்த காம்பு விட்டு நல்லா காய்ச்சிருக்குங்க. நிறைய பிஞ்சுங்க, இன்னும் பட்டம் போகணும். ஸோ பரவாயில்லைங்க, இது வந்து ஓகே தானுங்க.